சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியோடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், 2023 அக்டோபர் முதல் காசா பகுதியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை 54,200 தாண்டியது. காசா பகுதியில் குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்ட இஸ்ரேலிய ராணுவ படை, அமெரிக்க போர் நிறுத்த திட்டம் இஸ்ரேல் ஒப்புதல், ஹமாஸ் நிராகரிப்பு, இஸ்ரேல் பயன்படுத்தும் புதிய ஆயுதம், இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல், லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா இலக்குகளை தாக்கிய IDF, இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை நிறுத்துமாறு பிரித்தானியாவை வலியுறுத்தும் பிரபலங்கள், ரஷ்ய ஆயுத தொழிற்சாலைகளை ட்ரோன்களால் தாக்கிய உக்ரைன் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். 2023 அக்டோபர் தொடக்கத்தில் பாலஸ்தீன இஸ்ரேல் மோதலானது ஆரம்பித்ததிலிருந்து காசா பகுதியில் இறந்தவர்களின் எண்ணிக்கை என்பது 54,249 நெருங்கியிருக்கிறது. மேலும் 1,23,492 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்ற தகவல்களும் வெளியாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 67 உடல்களும் 184 காயமடைந்தவர்களும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மேலும் சம்பவ இடத்திலேயே தரவுகள் சரிபார்க்கப்பட்ட பின்னர் மேலும் 98 பேர் பற்றிய தகவல்கள் உயிரிழப்புகளினுடைய மொத்த புள்ளி விவரங்களில் சேர்க்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே காசா பகுதியில் பாலஸ்தீன வீடுகளை இடிக்கும் ராணுவ புல்டோசர் அருகே வெடிகுண்டு வெடித்ததில் ஒரு இஸ்ரேலிய ராணுவ படை கொல்லப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன பொதுமக்களின் வீடுகளை இடிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ராணுவ புல்டோசரின் பாதையில் இந்த வெடிகுண்டு சாதனங்கள் பொருத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இஸ்ரேலிய ஊடகங்களின் அறிக்கையின்படி வெடிப்பின் விளைவாக ஒரு சிப்பாய் இறந்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான கூடுதல் விவரங்களை இஸ்ரேலிய ராணுவம் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய படைகள் அந்த பகுதியில் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் போதே இந்த வெடிப்பு நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே அமெரிக்க போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காசாவில் நடைபெற்று வருகின்ற சண்டையை உடனடியாக நிறுத்துவதற்கான நம்பிக்கைகள் தற்போது குறைந்திருக்கிறது என்றே சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் ஆதரவுடன் முன்வைக்கப்பட்ட சமீபத்திய போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரிக்க வாய்ப்பிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் இந்த திட்டத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஏற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்தபோதிலும் ஹமாஸ் ஆனது இந்த திட்டத்தை நிராகரிக்கின்ற முடிவை எடுக்கக்கூடும் என கூறப்படுகிறது. இஸ்ரேலிய ஊடகமான வல்லாவின் அறிக்கையின்படி ஹமாஸ் வட்டாரங்கள் இந்த திட்டத்தின் உள்ளடக்கம் குறித்து ஏமாற்றம் தெரிவித்திருக்கின்றன. முந்தைய போர் நிறுத்த திட்டங்களை விட இது இஸ்ரேலுக்கு சாதகமாக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது. இத்தகைய சமநிலையற்ற நிலைப்பாடு இரு தரப்புக்கும் இடையே ஒருமித்த கருத்தை எட்டுவதற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. அதாவது ஒருமுறை இந்த போர் நிறுத்த திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு ஏற்குமாக இருந்தால் அதை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ளாது.
இன்னொரு புறம் israel ஏற்குமாக இருந்தால் அதை ஹமாஸ் அமைப்பு ஏற்றுக்கொள்ளாது. இவ்வாறு போர் நிறுத்தம் என்பது பெரும் இழுபறியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஹமாஸ் ஆனது இந்த திட்டத்தை நிராகரிப்பதற்கான வாய்ப்பு என்பது மேலும் உறுதியாகி இருப்பதாகவே சொல்லப்படுகிறது. வல்லா மேற்கோள் காட்டியிருக்கின்ற ஒரு பெயர் குறிப்பிடப்படாத மூத்த இஸ்ரேலிய அதிகாரி ஹமாஸின் அதிருப்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். மேலும் ஹமாஸ் அமைப்பு இந்த திட்டத்தை நிராகரிக்கும் என்றே israel கருதுவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இவற்றுக்கிடையே இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஒரு புதிய பெயரிடப்படாத லேசர் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துவதாக அறிவித்திருக்கிறது. இது இரும்புக்கட்டை போன்ற லேசர் பாதுகாப்பு அமைப்பாகும். ஜெருசலேம் போஸ்டின் அறிக்கையின்படி இஸ்ரேலின் ரஃபேல் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்புகள் இரும்புக்கட்டை மற்றும் லேசர் பாதுகாப்பு அமைப்பு எனப்படுகின்ற உலகின் மேம்பட்ட லேசர் அமைப்பை உருவாக்கி இருக்கிறது என்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் புதிய லேசர் பாதுகாப்பு அமைப்பு மற்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளில் இருந்து தனித்து நிற்கின்ற சில திறன்களை கொண்டிருக்கிறது என்றும் ஜெருசலேம் போஸ்ட் தெரிவித்திருக்கிறது. இந்த பாதுகாப்பு அமைப்பின் மிகவும் பேசப்படுகின்ற அம்சம் என்னவென்றால், மோசமான வானிலையிலும் நம்பகத்தன்மையுடன் செயல்படுகின்ற அதே வேளையில் பல்வேறு வகையான வான அச்சுறுத்தல்களையும் இந்த அமைப்பால் எதிர்கொள்ள முடியும் என்பதுதான். இந்த வாரத்தின் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தில் மேற்கு கரையின் சில பகுதிகளில் எச்சரிக்கை சைரன்கள் இயக்கப்பட்டதை தொடர்ந்து ஏமனிலிருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்ட ஏவுகணையை இஸ்ரேலிய ராணுவம் இந்த பாதுகாப்பு அமைப்பின் மூலம் இடைமறித்ததாக வெளியான செய்திகள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே நேற்று மாலை லெபனானிலிருந்து வான்வழி தாக்குதல்களை நடத்தியதை உறுதிப்படுத்திய IDF ஹிஸ்புல்லாவுக்கு சொந்தமான ராணுவ வசதிகள் மற்றும் பிற உள்கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக உறுதிப்படுத்தி இருக்கிறது. சிடோனுக்கு அருகிலுள்ள ஆயுதங்களை சேமித்து வைக்க பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தளமும் இலக்குகளில் அடங்கும் என்றும் அங்கு சமீபத்திய ஹிஸ்புல்லா செயல்பாடு அடையாளம் காணப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் கூறுகிறது. இந்த ஆயுத கிடங்கு முன்னரும் IDF all தாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த நடவடிக்கை ஹிஸ்புல்லாவின் தளத்தை மீட்டெடுக்கும் முயற்சிகளுடன் தொடர்புடையது என்றும் IDF தெரிவித்திருக்கிறது. கூடுதலாக தெற்கு லெபனானில் ராக்கெட் லாஞ்சர்களை சேமித்து வைக்க பயன்படுத்தப்படுகின்ற பல தளங்களை தாக்கியதாகவும் IDF கூறியிருக்கிறது. அங்கு ஹிஸ்புல்லா செயல்பாடு அடையாளம் காணப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனையை பிரித்தானியா நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி திறந்த கடிதம் ஒன்றில் பாப் நட்சத்திரம் துவாலிபா உள்பட சுமார் 300 இங்கிலாந்து பிரபலங்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். சட்டத்தரணிகள் மற்றும் எழுத்தாளர்களிடமிருந்து இதுபோன்ற வேண்டுகோள் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டது. நடிகர்கள், இசைக்கலைஞர்கள், ஆர்வலர்கள் மற்றும் பிற பிரபலங்கள் என பலர் காசாவில் நடக்கின்ற பயங்கரங்களில் பிரித்தானியாவின் பங்களிப்பை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் ஹெய்ட்ஸ் டார்மருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். பிரித்தானிய அல்பேனிய போப் பாடகியான துவாலிபா காசாவில் நடந்த போர் குறித்து குரல் கொடுத்து வருகிறார். கடந்த ஆண்டு இஸ்ரேலின் தாக்குதலை இனப்படுகொலை என்றும் விமர்சித்திருக்கிறார். ஆனால் இனப்படுகொலை குற்றச்சாட்டுக்களை israel பலமுறை மறுத்து வருகிறது. மேலும் 2023 அக்டோபரில் பாலஸ்தீன போராளிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஹமாஸ் படைகளை ஒடுக்கவே நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக கூறுகிறது. காசா முழுவதும் முழுமையான மனிதாபிமான அணுகலை உறுதி செய்யவும், உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்யவும், இஸ்ரேலுக்கான அனைத்து ஆயுத விற்பனையையும் உடனடியாக நிறுத்தவும் பிரித்தானிய பிரபலங்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த மாத தொடக்கத்தில் காசாவில் இஸ்ரேலின் புதிய ராணுவ தாக்குதலை ஸ்டார்மர் கடுமையாக சாடினார். மேலும் அது நிறுத்தப்படாவிட்டால் மேலும் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார். அது மட்டுமின்றி கடந்த செப்டம்பரில் பிரித்தானிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கான 350 ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் 30 உரிமங்களை நிறுத்தி வைத்தது. அவை மனிதாபிமான சட்டத்தை மீறுவதற்கு பயன்படுத்தப்படலாம் என விளக்கம் அளித்தது. இந்த வாரம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உட்பட 800க்கும் மேற்பட்ட பிரித்தானிய சட்டத்தரணிகள், சுமார் 380 பிரித்தானிய மற்றும் ஐரிஸ் எழுத்தாளர்களும் israel காசாவில் இனப்படுகொலை செய்வதாக திறந்த மடல்கள் மூலம் எச்சரித்தமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக உக்ரைன் படைகள் ரஷ்யாவின் முக்கிய ஆயுத உற்பத்தி மையங்களை ட்ரோன்கள் மூலம் தாக்கியதாக அறிவித்திருக்கிறது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த தாக்குதலுக்கு எதிராக தங்கள் வான்வெளி பாதுகாப்பு படைகள் 296 உக்ரைன் ட்ரோன்களை 13 மாகாணங்களில் வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. மாஸ்கோவிற்கு அருகிலுள்ள டுப்னா நகரத்தில் இயங்கும் கிரான்ஸ்டாட் ட்ரோன் உற்பத்தி மையம் மற்றும் குரூஸ் ஏவுகணைகள் தயாரிக்கும் ரடுகா தொழிற்சாலை இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாக உக்ரைன் தெரிவித்திருக்கிறது. மேலும் மாஸ்கோ பகுதியில் உள்ள ஏங்ஸ்டிரெம் மைக்ரோசிப் தொழிற்சாலையும் தாக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த தொழிற்சாலை ரஷ்ய ராணுவத்தில் பயன்படுத்தப்படுகின்ற முக்கிய கூறுகளை உருவாக்குகிறது. இவானோவா பகுதியில் உள்ள கெமிக்கல் மற்றும் வெடிகுண்டு சேர்க்கை தொழிற்சாலையும் ஒரு நாளுக்கு முன்னர் வெற்றிகரமாக தாக்கப்பட்டதாக உக்ரைன் ராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இந்த தாக்குதல்களில் ட்ரோன்கள் பயன்படுத்தப்பட்டதாக உக்ரைன் பாதுகாப்பு அமைப்பு உறுதிப்படுத்தி இருக்கிறது. உக்ரைனுக்கு நீண்டதூர ஏவுகணைகள் இல்லை என்பதால் இயந்திரமயமான ட்ரோன் தாக்குதல் தான் முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிறது. இதேவேளை ரஷ்யாவும் 900க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை உக்ரைன் மீது கடந்த 3 நாட்களில் ஏவியதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.